ஜோசப் விஜய் அவர்களே உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் எப்போ பார்த்தாலும் மன்னராட்சி மன்னராட்சிங்கிறாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி மன்னராட்சியா இருந்தால் யாருங்க வா இங்கே பாரு அந்த மாதிரிலாம் பேசலை தயவுசாக இந்த மன்னராட்சியெல்லாம் சொல்லாதீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லபடியாக பேசுங்க வசனம் பேசாதீங்க அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கெல்லாம் நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சிருவேன் வச்சு இதெல்லாம் சொல்லக்கூடாது இதெல்லாம் ரொம்ப தப்பு அவருடைய அனுபவம் அவருடைய வயசு ஒரு முதல்ல நடிகர் இருக்கும் டெக்னீஷியன் மற்ற கலைஞர் ஒரு உதவி பண்ணட்டும் அதை விட்டுப்பட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் எதை செய்கிறேன்னு சொல்கிறாரு அது முதல்ல செய்யணும் அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பொடிசூர் வம்ச தலைவராக இருந்தார் நான் ஏற்று நின்றேன் இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் ஏற்று நான் நிற்க தயாராக இருக்கிறேன் அவர் தயாரானு கேட்டுக்கிறேன் என்னடா அவர் இப்படி சொல்றான்னு சொல்லி என்ன வந்து கள்ளத்து கேரி இருந்து போற வழியில் மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழக முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும் ஜோசப் விஜய் அவர்களே உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒம்பது குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்தித்தேன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசினோம் அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நான் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு களத்துக்கு வாங்க களத்துக்கு வந்தால் தான் இதுமே வெற்றி தோல்வி நிர்ணயிக்க முடியும் எடுத்தோன்னு இல்லை அது அதாவது பேசுகிறது வந்து மேடையில் பேசணும் அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு வீரபாண்டி கற்றம்பம்மா அவசரம்லாம் பேசுகிறாரு அது வந்து அந்தளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம் கூட்டம் என கூட தான் கூடுது கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கர்விக்க முடியாது எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன் கடைசியில் என்ன சூழ்நிலையை தள்ளிடுச்சு அதனால என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறில் எங்கே நின்னாலும் அவர் ஏற்று நிற்க நான் தயாராக இருக்கிறேன் அவர் தயாரான்னு கேட்டுங்க கட்சியில் ஆரம்பிக்க மாட்டேன் பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பாக அவங்க சார்பாக நிற்பேன் இல்லை ஃபியூச்சர் நின்று அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பாக எதிர் எதிரியும் கிடையாது நண்பன் கிடையாது இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்கிறது தான் நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கினா போட்டி போகிறாரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்காது நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சுடுவேன் வச்சுருவேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது இதெல்லாம் ரொம்ப தப்பு அவங்கெல்லாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸ் இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம் இவருடைய வயசு அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுவுமே நான் அவங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீரமாக நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன் அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் என்னடா இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு ஒரு நடிகரை வந்து இப்படிலாம் பேசலாமா அவர் முதல்ல நடிகருக்கும் இருக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டோம் அதை விட்டுப்பிட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்கிறாரு அது முதல்ல செய்யணும் களத்தில் இறங்கி அவர் வேலை பார்க்குறது தான் என்னுடைய ஆசை கண்டிப்பாக அவர் ரசிகர் ஆதரவு கிடுவாங்க எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறு அதனால் கூட்டம் இருக்குது எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது நானும் கட்சி ஆரம்பித்தேன் நானும் எம்பியாக நின்றேன் அதே போல் அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பொடியூசி கவுன்சில் தலைவராக இருந்தார் நான் எதிர்த்து நின்றேன் இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் ஏற்று நான் நிற்க தயாராக இருக்கிறேன் கண்டிப்பாக எந்த கட்சி கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் நான் கண்டிப்பாக சுயேட்சாக நிற்பேன்

ஏன்னா இப்போ நான் வந்து சொல்கிறது வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் என்னடா அவர் இப்படி சொல்கிறான்னு சொல்லி என்னை வந்து கள்ள தூக்கி ஏறி இருக்கிறது இதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழர் முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும் என்ன தம்பி பாதுகாப்பு கிடையாது ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல் திடீர்னு ஃபோன் வரும் திடீர்னு மிரட்டுவாங்க என்னை ஏகப்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க கடத்திருக்காங்க அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இப்போ நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர் அவரை எதிர்த்து நான் பேட்டி கொடுக்குறேன் பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன் சார் இந்த படம் பர்ஃப்யூம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் கண்டிப்பாக எல்லாரும் யூஸ் பண்ணுறீங்க இந்த படத்தை பாருங்கள் மிகப்பெரிய வெற்றிபுரமாக கொடுங்க ஏன்னா ராபர்ட் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி அவர் டான்ஸ்லேருந்து மாஸ்டர் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு நடிகராகி டேரக்டர் ஆகியிருக்காரு எல்லா படத்துலையும் நான் நடிக்கிறேன் இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்கிறேன் தரிசனம் தப்பாக நினச்சிக்காய்ங்க நம்ம ஜோசப் விஜய் அவர்கள் எப்போ பார்த்தாலும் மன்னராட்சி மன்னராட்சிங்கிறாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி ஆட்சியாக இருந்தால் யாருங்கே வா இங்கே பாரு அந்த மாதிரிலாம் பேசலை தைசா இந்த மன்னராட்சியில் சொல்லாதீங்க அப்படி இல்லாமல் நாற்பது தொகுதியும் எம்பிஆர் நின்று இன்றைக்கி டெல்லியில் உட்காடுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு மக்களை அவங்கள வந்து நேசிக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்குங்க தைசா இந்த மாதிரி தவறான கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லபடியாக பேசுங்க வசனம் பேசாதீங்க சரியா ரொம்ப தேங்க்ஸ் குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ் மின் நுகர்வு சேவை மையம் மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள் இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள் பழுதடைந்த மின்கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம் இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும் எழுபது ஆண்டுகால பாரம்பரியத்திலிருந்து ஒரு புதுமையின் குரல் தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட குடும்பத்தின் புதிய அடையாளம் குமுதம் நியூஸ் டுவெண்டி போர் பார்